வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை நிகழ்விற்காக ஐந்தாவது வட்ட செயலாளர் சொக்கலிங்கம் பொதுமக்களை சந்தித்தார். சென்னை எர்ணாவூர் பகுதியில் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை நிகழ்வை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் துவங்கி வைத்த நிலையில், தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை பொதுத் தேர்தல் நடைபெறுவதையொட்டி அடுத்த தேர்தலிலும் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைக்கும் வகையில் திமுக பல்வேறு முன்னெடுப்புகளை செய்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் வாக்குச்சாவடி தோறும் முப்பது சதவீதம் வாக்காளர்களை திமுக உறுப்பினர்களாக்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மதுரையில் நடைபெற்ற திமுக பொதுக்குழு கூட்டத்தில் அறிவித்தார். இதனை அடுத்து இன்று காலையில் வாக்கிங் சென்று ஐந்தாவது வட்ட செயலாளர் சொக்கலிங்கம் நெய்தல் நகர் பகுதியில் உள்ள தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் அமைந்துள்ள பகுதியில் வட்ட செயலாளர் சொக்கலிங்கம் வீடு வீடாக சென்று பொதுமக்களை சந்தித்து உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து வீட்டு வாயிலின் முன்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் புகைப்படத்தையும் ஒட்டினார். இந்நிகழ்வில் பகுதி பிரதிநிதி கோபால், பிரதிநிதி கஜேந்திரன், ஊர் நிர்வாகிகள் ஜோதி மற்றும் பால்ராஜ் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.